வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக அரசியலை மையப்படுத்திய பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் பெட்ரோலுடைய விலை அதிகரித்திருக்கின்றது, அது கொஞ்சம் பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது. இவ்வாறான பல நிலைப்பாடுகள், பல பேசு பொருளை உண்டு பண்ணக்கூடிய அரசியலை மையப்படுத்திய பல நகர்வுகள் இருந்தாலும் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய செம்மணி தொடர்பிலான நகர்வு ஒன்று இன்று பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது. அது சார்ந்தான புதிய புதிய நகர்வுகளோடு சேர்ந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த நாட்களாக தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று வரையில முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் அங்கு மீட்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயம் இங்கு பதிவாகி இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த செம்மணி மனித புதைக்குழி சார்ந்து நேற்றைய நாளில் நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல இந்த விடயம்தான் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. ஒரு பக்கம் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினுடைய குரல் ஓங்கி ஒலிக்க, இன்னொரு பக்கம் சந்திரசேகர் எம்பி அவருடைய குரல் இருந்தது. அமைச்சரும் அந்த இடத்துல பல விடயங்களை சொல்லியிருந்தார். இதன் பிற்பாடு தமிழை மையப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் ஏராளமானோரும் செம்மணி சார்ந்த விவகாரம் தான் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. சரி, நாடாளுமன்றத்திலும் இந்த செம்மணி தொடர்பிலான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருந்தது, விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. கொஞ்சம் காரசாரமான ஒரு நகர்வாகவும் ஒரு இடமாகவும் நேற்று நாளில் நாடாளுமன்றத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. வாத பிரதிவாதங்களால் நிறைந்திருந்தது. இது இப்படி இருக்க சமூக வலைத்தளம் சமூக வலைத்தள பக்கம் நாங்கள் செல்வோமாக இருந்தால் அங்கவும் செம்மணி தொடர்பிலான பல பதிவுகளை நாங்கள் உற்று நோக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பதிவு செய்யப்படுகின்ற புகைப்படங்கள் என்பது ஏராளமான விடயங்களாக இருக்கிறது. மனதை கொஞ்சம் இவ்வாறான ஒரு செயற்பாடு இருக்கின்ற நிலைப்பாட்டில் கொஞ்சம் காயப்படுத்துகின்ற இல்லாட்டி இவ்வாறு கஷ்டப்படுத்துகின்ற தன்மைகளாக அந்த புகைப்படங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள், இந்த குழந்தையை கொண்டிருக்கிறார்கள், இந்த தாயும் பிள்ளையும் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நிலைப்பாட்டில் நிறைய விடயங்கள் பல நகர்வுகளையும் சமூக வலைதளத்தில் உற்று நோக்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்து ஒவ்வொரு விமர்சகர்களும் ஒவ்வொரு கதைகளை ஒவ்வொரு விடயங்களை தங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நியாயங்கள் இல்லாட்டி இந்த ஒரு விடயம் இவ்வாறு இருக்கும் என்று சொல்லி ஆய்வுகளை செய்து பதிவுகளை இடுகின்ற பொழுது எவ்வாறான ஒரு நிலைப்பாடு இருந்திருக்கும், இது எவ்வாறான நகர்வுகளை உண்டு பண்ண போகின்றது என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இன்றும் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பிலான நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பிலான ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்ற அந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் சொல்கின்றார்கள், தங்களுக்கு மிக கடினமான ஒரு வேலையாக இல்லை பணியாக இது இருக்கிறது. காரணம், எலும்பு கூடுகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒன்றுக்கு மேல ஒன்றாக இருப்பதனால் அதனை வந்து பிரித்தெடுக்கின்ற பொழுது மிக சிரமப்படக்கூடியதாக இருக்கிறது. இதனால வந்து இப்போ ஒவ்வொரு நாட்களாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கின்ற பொழுது தனித்தனியாக இருக்குமாக இருந்தால் ஒரு நாளில் இரண்டோ மூன்றோ அகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேற்று நாளில் அகழ்வு பணி இடம்பெற்றிருந்தது. எந்த விதமான எலும்புக்கூடுகளையும் அவர்கள் மீட்டெடுக்கவில்லை. காரணம், அங்கு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைகின்ற நிலையில தான் அந்த எலும்புக்கூடுகள் ஒவ்வொன்றும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது, சொல்லுகின்றார்கள். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளும் ஏராளமான விடயத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சட்டத்தரணி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்புக்கூடு படங்களை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றி அமைத்தால் அந்த அவர் இந்த மாற்றி அமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தை எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணி மனித புதைக்குழி வழக்குல வந்து பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாக இருக்கின்ற சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தான் இந்த விடயத்தை நேற்று நாளில் பதிவு செய்திருந்தார். அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல நீதிமன்றத்தினாலும் புதைகுழியிலும் செயற்படுகின்ற சட்டத்தரணிகள் என்கின்ற அடிப்படையில் பொறுப்பான சில கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருப்பதாகவும், அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறித்த எலும்பு தொகுதிகளுக்கான மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக அவர் கூறிய கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த புதைக்குழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுடன் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற வழக்காகும். ஆகவே இந்த வழக்கு விசாரணை நடவடிக்கைகள் இருக்கின்ற பொழுது அந்த நடவடிக்கையில் இருக்கின்ற அந்த பொருட்களை இருக்கும் சான்று பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும் சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலை நடவடிக்கையின் போது பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. அவ்வாறு இருக்கையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இல்லாட்டி ஏஐனுடைய ஏஐ அந்த பாவனையை செய்து அதனை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவது தவறான ஒரு விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போலியான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் போய் சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்கு அது தடையாக அமையும். ஆகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான ஒரு யுத்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதனை பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர்களோடு சேர்ந்து கலந்துரையாடி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான விடயங்களை செய்வது நீதிமன்றத்தை அவமதிப்பதாக கருதி அவர்களுக்கு எதிராக வந்து முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்ற விடயத்தையும் சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார். அதோடு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றதாகவே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை பகிர்வதை வந்து நிறுத்த வேண்டும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்தும் இதே போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். உண்மையில் செம்மணி மனித புதைகுழி சார்ந்த நகர்வுகள் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த செம்மணி மனித புதைகுழி சார்ந்தான ஒரு நீதி என்பது வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது, எல்லோரும் ஆசைப்படுகின்ற ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் எவ்வளவு காலம்தான் இந்த புதைகுழிகள் தாண்டி நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்பது, இந்த புதைகுழிக்காது நீதி வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற நீதிமன்றத்தினால கூட இது மனித புதைகுழி என்ற ஒரு அங் என்ற ஒரு இடயத்தை கொடுத்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது மனித புதைகுழி தான் என்ற ஒரு செயற்பாட்டு இந்த சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார்கள். இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் மக்கள் பிரதிநிதிகள் பலர் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள்.
அனுர தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியிலே இந்த புதைக்குழி சார்ந்தான நகர்வுகளை வந்து மறைக்கிறார்கள், இல்லாட்டி மறைக்கின்றார்கள், இல்லாட்டி திசை திருப்ப பார்க்கின்றார்கள், ஏதோ ஒரு நகர்வு இடம்பெறுகின்றது என்கின்ற பல வாத பிரதிவாதங்களையும் உண்டு பண்ணியிருக்கிறார்கள், முன்வைத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சார்ந்து பல அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள், இது ஒரு திருப்புமுனையாக இருக்கிறது, பல இடங்கள்ல வந்து ஏதோ ஒரு விஷயத்தை அவர்களுடைய நகர்வுகள் சார்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் இவற்றுக்கெல்லாம் இல்லாமல் அந்த நகர்வுகளெல்லாம் முறியடிக்க வேண்டுமாக இருந்தால் சில வேளைகளில் எங்களுக்கு அறிவுரைகள் சொல்கின்றதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. நீதிமன்றத்தை அவமதிக்கின்றோம், அவமதிக்கவில்லை என்பதை தாண்டி எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் நீ ஒரு தீர்வினை இல்லாட்டி நீதியினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பொறுப்பும் கடப்பாடும் எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது சார்ந்து சிந்திக்க வேண்டும். இன்னும் ஒரு இந்த சான்று பொருட்களை நாங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக சமூக வலைத்தளங்களில் கொண்டு போய் சேர்க்கிறது, இது அவர்களுடைய விசாரணைக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அந்த செயற்பாடுகளை நாங்கள் நிறுத்துவது என்பது மிக பொருத்தமானதாக இருக்கும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்கின்ற பொழுது இன்றைய நாளிலும் அதனுடைய நகர்வுகள் இடம்பெறுகின்றது. ஆறாம் நாளாக இன்றைய நாளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கும், எத்தனை என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் நாளுக்கு நாள் அந்த அகழ்வு பணிகள் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நடைபெறப் போகின்றது என்பதை. இந்த இன்னொரு இறுதியாக இந்த விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் செம்மணி மனித புதைகுழி சார்ந்து வாகனம் ஒன்று வேவு பார்க்கின்ற இல்லாட்டி நோட்டம் இடுகின்ற வகையில் அந்த இடத்தை சுற்றி திரிந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது சார்ந்த காணொளிகள் இப்பொழுது சமூக வலைத்தளம் சரி செய்திகளின் வாயிலாகவும் அதிக அளவிலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக யூகா என்கின்ற அந்த இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட நம்பர்களோடு கூடிய ஒரு இலக்கத்தகடு பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த வாகனம் என்பதை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இது சார்ந்து சற்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏன் இந்த வாகனம் கொஞ்ச நாட்களாகவே நோட்டமிட்டு கொண்டு திரிகிறது, இதுக்கு பின்னாலே என்ன இருக்கும் என்கின்ற அந்த ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. ஆகவே பரபரப்போடும் பதற்றத்தோடும் இந்த செம்மணி மனித புதைக்குழி சார்ந்த நகர்வுகள் செல்கின்ற பொழுது நாங்கள் நீதி வேண்டி கொஞ்சம் பொறுப்பாகவும் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகின்ற பொழுது அது தங்களுடைய அம்மா அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அவர்கள் தங்களுடைய அகழ்வு பணிகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நடவடிக்கைகள் நகர்வுகள் எப்படி செல்லப் போகின்றது என்பதை. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.